நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணிருக்கும் இந்த பிடிவில் வங்கி கணக்கில் ஓய்வூதியதாரர்களுக்கு பதினோரு மாத பென்ஷன் வழங்கும் தேதி திடீர் மாற்றம் என்ன வகையான மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு பதினோரு மாதம் அதாவது எந்த மாதத்தை தவிர மற்ற பதினோரு மாதங்களுக்கான பென்ஷன் வழங்கக்கூடிய தேதியில் என்ன வகையான அதிரடி மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது என்ன காரணத்திற்காக இந்த மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன இதன் மூலமாக என்ன வகையான கூடுதல் சலுகைகளை பெற முடியும் அதேபோல் பன்னிரெண்டாவது மாதம் எந்த மாதத்திற்கான பென்ஷன் தொகை வந்து எப்பொழுது வழங்கப்படும் எந்தெந்த மாதத்திற்கான தொகைகள் வந்து வங்கி கணக்கில் பெறுவதில் வங்கி கணக்கில் வழங்குவதில் எந்த வகையான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது அந்த உத்தரவின் அடிப்படையில் என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்பது பற்றி முழு உரங்களும் தெரிய பார்க்கலாம் வீடியோக்குள்ள பரப்ப முடியும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டினையும் ப்ரிஷ் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி கூட எல்லா அப்படியும் டேராக கிடைக்கும் அரசு அலுவலங்களில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது அந்த வகையில் தற்போது மாதம் தோறும் ஓய்வூதியம் வழங்கக்கூடிய நடைமுறையில் மாதம் தோறும் ஓய்வூதியம் வழங்கக்கூடிய தேதிகளில் அதிரடி மாற்றங்கள் கொண்டு அதற்கான அறிவிப்புகளும் உத்தரவுகளும் பிறப்பிக்கப்பட்டிருப்பதாகவும் இதன் அடிப்படையில் இந்த கூடுதல் சலுகை மூலமாக எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள் பயன்பெற முடியும் இதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் என்ன இதற்கான நிபந்தனைகள் என்ன என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம் ஒவ்வொரு மாதமும் கடைசி வேலை நாளில் மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு ஓய்வூதியத்தை வர வைக்க வேண்டும் என்று வங்கிகளுக்கு மத்திய நிதியமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது ஓய்வூதியம் வழங்குவதில் காலதாமதம் ஏற்படுவதாகவும் இதனால் நிதி சுமையும் மனக்கவலையும் ஏற்படுவதாகவும் ஓய்வூதியதாரர்களிடம் புகார்கள் எழுந்தது இது தொடர்பாக ஓய்வூதியம் வழங்க அங்கீகரிக்கப்பட்ட வங்கிகளுக்கு நிதியமைச்சகத்தின் சார்பில் அலுவலக குறிப்பு கடந்த மாதம் அனுப்பப்பட்டுள்ளது அதில் மார்ச் மாதம் தவிர மற்ற அனைத்து மாதங்களுக்கான ஓய்வூதியமும் அந்தந்த மாதத்தின் கடைசி வேலை நாள் அன்றே ஓய்வூதியதாரர்களின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது கணக்கு முடித்தல் காரணமாக மார்ச் மாதத்திற்கான ஓய்வூதியம் மட்டும் ஏப்ரல் மாதத்தின் முதல் வேலை நாள் அன்று செலுத்தப்பட வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது மேலும் இந்த நடைமுறையை பின்பற்றுவதை உறுதி செய்யும் வகையில் வங்கிகள் ஓய்வூதியத்தை வரவு வைத்தவுடன் அன்றைய மின்னணு அறிக்கையை சமர்ப்பிக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளன இதனை கடைபிடிக்கத் தவறினால் சம்பந்தப்பட்ட வங்கிகள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கு குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஓய்வூதியம் வழங்குவதில் காலதாமதம் ஏற்படுவதாகவும் இதனால் நிதி சுமையும் மணக்க ஏற்படுவதாக ஓய்வூதியதாரர்களிடமிருந்து புகார்கள் எழுந்ததாகவும் இது தொடர்பாக ஓய்வூதியம் வழங்க அங்கீகரிக்கப்பட்ட வங்கிகளுக்கு நிதியமைச்சகத்தின் சார்பில் அலுவலக குறிப்பு வந்து அனுப்பப்பட்டிருக்கு அந்த அலுவலக குறிப்பில் வந்து மார்ச் மாதம் தவிர அதாவது பன்னிரெண்டு மாதங்களில் வந்து மார்ச் மாதத்தை தவிர மற்ற பதினோரு மாதங்களுக்கான பென்ஷன் தொகை ஓய்வூதியம் வந்து வங்கி கணக்கில் வந்து அந்தந்த மாதத்தின் கடைசி வேலை நாள் என்றே வரவு வைக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு அதேபோல் கணக்கு முடித்தல் காரணமாக மட்டும் மார்ச் மாதத்திற்கான ஓய்வூதியம் மட்டும் ஏப்ரல் மாதம் முதல் வேலை வேலைநாள் அதாவது மார்ச் மாதத்திற்கான ஓய்வூதியம் மட்டும் ஏப்ரல் மாதத்தின் முதல் வேலை நாள் அன்று வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் எனவும் கூறப்பட்டிருக்கு இந்த தகவல்கள் பற்றி அறிவிப்புகள் பற்றி உத்தரவுகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வெறும் சார்ந்த கூடுதல் கமெண்ட்ரெக்ஷன் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்களுக்கு பெல் பட்டினையும் ப்ரெஷ் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா வடி உங்களுக்கு டேரக்டாக கிடைக்கும் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்